வணக்கம். இன்றைய தினம் ஆன்மீக சிந்தனையிலே ஆவணி அவிட்டம் என்ற ஒரு தலைப்பிலே நாம் சில செய்திகளை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஆடி அல்லது ஆவணி மாதங்களில் பூணூல் அணிந்த அந்தணர், வைசியர் மற்றும் விஸ்வகர்மா ஆகிய பிரிவுகளை சேர்ந்தவர்கள் கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை ஆவணி அவிட்டமாகும். இதனை ஆவணி பூர்ணிமை மற்றும் சிராவண பூர்ணிமை என்றும் அழைப்பார்கள். உபநயம் செய்விக்கப்பட்டவர்கள் இதனை கொண்டாடுவர். ஆவணி மாதத்தில் அவிட்டம் நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி தினத்தில் இந்த பண்டிகை கடைபிடிப்பது வழக்கம். நான்கு வேதங்களில் ரிக்வேதத்தை பின்பற்றுபவர்கள் ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரம் என்றும், யதுர்வேதத்தை பின்பற்றுபவர்கள் ஆவணி மாதம் வரும் பௌர்ணமி தினத்தன்று, சாமவேதத்தை பின்பற்றுவோர் ஆவணி அஸ்த நட்சத்திரத்திலும் இந்த பண்டிகையை கொண்டாடுவது வழக்கம். இந்த நாளில் ஆற்றங்கரை அல்லது கடற்கரையில் நீராடி தர்ப்பணம் செய்வர். தந்தை இழந்தோர் தங்கள் மூதாதையருக்கு எள் மற்றும் அரிசியை நீரில் செலுத்தி தர்ப்பணம் செய்து பின்னர் தாங்கள் அணிந்துள்ள பூநூலை புதிதாக மாற்றி வேதங்களை படிப்பார்கள். இதன் தொடர்ச்சியாக காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து ஜெபிப்பார்கள் என்பதை ஆவணி அவிட்டம் என்ற தலைப்பிலே நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி.